போன வாரம் எங்க மாமியா மக வயசுக்கு வந்துட்டா நாலு கடை எங்க எஜமானுக்கு தெரியாம திருடி வித்துட்டோம்.
மாமியாவா மாமியாவா?
மாமியா மக
மாமியா மக வயசுக்கு வந்தா
ஆடு கடை பிடிச்சி வித்துட்டேன். அது எஜமானுக்கு தெரியாது.
சரி, தெரியாது.
இன்னைக்கு பட்டி பக்கம் வந்து கணக்கு கேட்டாருன்னா நம்மளை திருட்டு பையன் எஜமான் என்ன சொல்லுவாரு.
ஆ ஆமா, என்ன பண்ணணும்?
அதனால நம்ம என்ன பண்றோம்னா, எவனாவது ஒரு பையன் இந்த பக்கம் வந்தான்னா எல்லாம் அவன் தலையிலேயே கட்டி விட்டுட்டு என்ன நம்ம தப்பிச்சுக்கலாம்.
வந்தான்னா ஆமா ஆமா.
நீ நீ நாயை போட்டு படு,
ஏய், நாயை போட்டு நான் படுக்கிறேன்.
அட பக்கத்துல படுறா பட்டியில.
இல்ல ஏய், நான் தனியா படுக்கிறேன், நீ
பார்த்து நாய் எதுவும் குட்டி கிட்டி போட்டுறாங்க.
ம் கவலையே பட வேண்டாம், படுக்கல நாய்க்கு அது உங்களுக்கு நாய் பரவாயில்ல.
நாயை போட்டு நீ படு. ஏண்டா கண்ட நாய்கள் எங்க பிள்ளைகளா
இது என்ன பழைய துணி வியாபாரமா?
படுத்த சின்ன முதுகுல ஒட்டும்டா.
ஆயா ஆயா. அவன் குந்த வச்சு உட்காந்துருக்காரு.
அவர் விரிச்சு கொண்டு வரலையே.
கொஞ்சம் திரும்பிக்கடா.
ஐயா
வாய்ப்பு இல்லை,
ஐயா
உங்ககிட்ட லேது.
ஏன் உங்க எழுப்புறதுக்கு உங்களுக்கு வேற இடம் கிடைக்கல?
அண்ணே
அங்க சுத்த வாய்ப்பு இல்லை.
எப்படியாவது வாய்ப்பு கொண்டு வரணும்.
அண்ணே
அடி வீரம்மா, எங்க நீ நூறு நாள் வேலைக்கு போயிட்டியா?
உன் பொழப்பே பிடித்தராடா. படுறா பேசாம.
தம்பி,
திருட்டு போட ஆறு வரையாடா திருட்டு புறா கட்டுறா அவனை
ஏய்
என்ன அங்கே நிக்கிறேன்?
கட்டுறா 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 திருட்டு போட ஆறு போட போட போட.
ஏண்டா எங்களை தூங்க விட்டு ஆடு திருடலான்னு வந்திருக்கிறீங்க நீ?
நல்ல வேளை நாயை போட்டு படுத்தனால நான் எந்திரிச்சேன்.
ஆமா,
நாய் கத்துச்சு. திருட்டு போய் ஆறுல வந்திருக்கிற பட்டுக்குள்ள நீ.
என்னைய பார்த்தா திருட்டு
ஏய் அடிச்சு வச்சு. ஏய் கையை பிடிச்சி கட்டுறா.
நாங்கெல்லாம் அடிக்க மாட்டோம்.
அடிச்சா
அடிச்சா சட சட சடன்னு அடிப்போம் நாங்க.
ஆ அடிக்க மாட்டேன், அடிச்சா காசு நாங்க கொடுக்கணும்.
ஒண்ணுக்கா
கட்டுறா அவனை, கட்டுறா கை.
கையை பின் பின் பக்கம் விடு.
ஏப்பா நான் என்ன தப்பு செஞ்சேன் கையை கட்டுறீங்க?
ஏண்டா பட்டிக்குள்ள வந்து ஆறுல வந்திருக்க திருட்டு பையன்.
ஆடெல்லாம் திருட வரலையே
ஆடு அடியில புடிச்சு பார்த்தா அடியில
ஏய் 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 டேய் இழுத்துட்டு போடா அவனை, இழுத்துட்டு போடா அவனை எஜமானுங்க.
ஏன்னா இது என்ன வேஷ்டி வெள்ளை கலர் வேஷ்டி ஆயிடுச்சு.
ஐயா. ரொம்ப கோச்சுக்க
அதான் வெள்ளை கலர்.
அதுக்கு தான் நான் படுக்கிறது கொண்டாந்து மாட்டேன். போடா போடு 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 அடிச்சுட.
ஐயா.
என்னடா ஏய் ஏய் கால வர பாக்கிற தூக்குடா அவனை.
ஓ ரொம்ப கோச்சுக்காத மன்னிச்சு.
காலை வாரி நுழத்து அடிக்கிறான்டா
போடா. அப்பாடே வர்றா.
மாப்பிள.
நல்ல வேலை, நமக்கு ஒரு நல்ல அடிமை கிடைச்சிட்டியா.
நல்ல வேலை. ஆமா
ஏன்னா நம்ம திருட்டுலாம் அவன் தலைமையில போட்டு எஜமான் கிட்ட ஒப்படைச்சிட வேண்டியதான். எங்க எஜமா, ஏய் எஜமானுக்கு மரியாதையா இருக்கும்டா.
ஆமா, நம்ம மரியாதையா இருக்கணும்.
ஐயாகி
ஏ
அதை யாரையா கேட்ட உன் கணக்குலயே இருக்காத.
ஏண்டா அப்படியே கூப்பிடுவாங்க?
ஐயாகி எஜமா
படைச்சா என்கிட்ட கொடுத்தா
என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜாரு.
அனுப்பி வச்சான்.
உலகமே கைகளிலே உலகம் மனமும் கைகளிலே உலகமே கைகளிலே உலகம் மனமும் கைகளிலே மகிழ்ந்து பார்த்தாரு நானே ராஜா அதை மகனை பக்கமே உல்லாசம் எல்லாரும் கேட்கிறா அண்ணவே படைச்சா என்கிட்ட கொடுத்தான் அவன் ராஜாவே அனுப்பி வச்சான். வெள்ளுடையார் இந்த ஜெமினிக்கு ஒரே ஒரு வாரிசு. ஏகப்பட்ட வசதி, கண்ணுக்கு தெரிகிற தோட்டம் போறாவே நம்ம தோட்டம்.
ஆமா ஆமா.
மனிதன வாழ்க்கையில் தேவையானது சந்தோஷம். அப்படி சந்தோஷமா இப்படி வாழ்றதுக்காக இவ்வளவு பெரிய ஒரு பங்களா கட்டி அதுல நான் மட்டும் சந்தோஷமா இருக்கிறேன். பட்டிக்கு ஐநூறு ஆடு, ஐநூறு பட்டி, ஏகப்பட்ட வேலைக்காரர். அதுல ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க தலைமைக்காவல்.
ஆ?
வரவு செலவு நல்லது கெட்டது எல்லாமே அவங்க பொறுப்பு தான் ஒப்படைச்சிருக்கிறேன்.
வரவு செலவு கணக்கே காட்டுறது இல்ல.
நாணயமான நாணயமான ஆளு, ஆகையால கேட்கறதில்லை. அப்படிப்பட்ட முறையில இன்னைக்கு எஜமா எஜமான்னு சொல்லி என் நிம்மதி நிம்மதியிலே கேட்டு யாரா இருக்கும்?
ஐயாவே
தஞ்சாப்பா மாயாண்டி நல்லா இருக்கீங்களாப்பா?
எஜமா மாயாண்டி நல்லா இருக்கு எஜமா.
உங்களுக்கு எல்லாம் மூணு நேரம் சரியா வந்துகிட்டு இருக்கா?
ஒரு ரெண்டு நேரம் வரலங்க, நான் தயிர் வாங்கி சாப்பிட்டு நின்றுடுச்சு.
அதுக்கு இல்லப்பா, நானு இங்க இருக்கிறேன், நீங்க பட்டியல் இருக்கிறீங்க.
ம் ஆமாங்க எஜமா.
உங்களை பார்த்தாவே பரிதாபமா இருக்குது.
எஜமா
உங்களுக்கு வேண்டிய சாப்பாடு துணிமணி எல்லாம் வந்துகிட்டு இருக்கா?
எல்லாம் வருதுங்க எஜமா.
நஞ்சப்பா நீங்க நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருந்தா நீங்க நல்லா இருக்கணும்.
எஜமா உண்மைதானுங்க எஜமா. உண்மைதானுங்க எஜமா.
நஞ்சப்பா ஊருக்குள்ளே ஒரு பெரிய மனுஷன், நான் நடந்து போனா அழுகிறப்ப அப்படியே அழுக நிப்பாட்டுறேன்.
எஜமா பயம் பயம்.
நான் செஞ்ச நன்மையை வச்சு இந்த கொஞ்ச காலத்துல ஊர்ல மிச்சத்துல எனக்கு ஒரு செலவு வைக்க போறாங்க.
உயிரோட செலவைக்கிறேங்க உங்களுக்கு நாங்க.
அவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்கேன்.
ஆமாங்க எஜமா.
எனக்கு தர்ம பிறப்புனே ஒரு பேர் உண்டு.
ஆமா எஜமா.
நஞ்சப்பா காரணம் இல்லாம வரமாட்டீங்க.
எஜமா
என்ன விவரம்?
எஜமா இன்னைக்கு பட்டிக்குள்ள நடக்காத நடந்து போச்சு எஜமா.
சேவா எப்படி என்ன அதிசயம் நடந்துச்சு?
எஜமா ஒரு திருட்டு பையன்.
திருட்டு பையன்.
எஜமா ஒரு மொள்ள மாதிரி பையன்.
ஏய், திருட்டு பையன் சொல்ற சரிதா? முல்ல மாதிரி நான் முல்ல மாதிரியா?
உங்களைய சொல்லுங்க எஜமா, ஒரு திருட்டு பையன் இன்னைக்கு பட்டிக்குள்ள நுழைஞ்சிட்டான் எஜமா.
நஞ்சப்பா வெள்ளுடையார் பட்டியல் இது வரைக்கும் திருட்டு போனதே கிடையாது.
எஜமா ஆமாங்க எஜமா.
எவ்வளவு ஒரு தைரியம் இருந்தா அவன் உள்ள நுழைய வரைக்கும் நீங்களா என்ன பண்ணிருந்தீங்க?
இல்லைங்க எஜமா, படுத்திருந்த மாதிரி படுத்திருந்தோம்.
வாய் ஆறு தொடர்ந்து தூங்குறீங்களா?
காலத்துக்கு உள்ள வச்ச ஒரே அடி கட்டி கூட எஜமா.
நஞ்சப்பா அவன் மட்டும் தப்பிச்சானா பெரிய அவமானம்டா, பெரிய அவமானம்.
எஜமா உண்மைதாங்க எஜமா.
வெள்ளுடையார் பேருக்கு ஒரு பெரிய அவமானம் ஏற்பட்டு போகுது.
எஜமா அவனை கட்டி கொண்டாந்து இருக்கமுங்க.
நஞ்சப்பா அவனை கொண்டு
ஏ இழுத்துடா இழுத்துடா இழுத்துடா. எவ்வளவு தகுதி அவனுக்கு இருக்கணும். ஏண்டா எப்படியோ நாலு குடும்பத்துக்கு எடுத்தா நான் அப்ப நல்லா இருக்கலாம். என்ன மாதிரி நல்லவனை பார்க்க முடியுமா யாராவது? பார்க்கவே
மாப்பிள்ள
எஜமா இந்த இவன் தாங்க அவன் திருட்டு பையன். என்ன சைஸா வந்து நிக்கிறான் பாருங்க.
பாபா கையா தொடு.
கையா ஊத்துறா வலிக்குமுடா அவனுக்கு.
ஆமா, எந்த ஊருப்பா உனக்கு?
சேராம்பூர்.
ஏறாப்பா. உங்க அப்பா பேரு?
ராமந்தோட்டி.
ஏய், இந்த முகத்தை பார்த்தியா? நல்லா உத்து பாரு. என் மூக்கு கடிக்க போற. அது வேற ஒண்ணும் இல்லப்பா, ராமாந்தோட்டிக்கு ஒரு அப்பா தானே.
ஆமா.
என் பண்ணையில ரொம்ப காலமா வேலை பார்த்த ஒரு மனுஷன், நாணயமான ஒரு ஆள்.
சரி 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 சரி.
அவருக்கு பிறந்த நீ இப்படிப்பட்ட ஒரு திருட்டு காரியத்தை நீ பண்ணலாமா?
ஆ
திருட்டு பையன்.
ஏப்பா, ஏ உனக்கு வெக்கமா இல்லையா?
திருடலையே சாமி, திருடலையே.
எவ்வளவு பெரிய திருட்டு கம்பெனி பண்ணிருக்க நீ?
எஜமா அவன் திருடலன்னு தான் சொல்லுவேன். ஆனா அவன் சொல்ற நம்ம நம்ப கூடாது.
எப்படா நம்பாம இருக்க முடியும்? பட்டிக்கு நுழைஞ்சிருக்காருல்ல.
எஜமா நேர பட்டிக்கு போயிருக்கிறேன்.
ம் ம் ஆமா
பட்டியில போய் உங்களுக்கு சீதனமா கொடுத்த ஒரு ஆட்டுக்குட்டி, உங்க கல்யாணம் பண்ணும்போது ஆட்டுக்குட்டி பக்கத்துல கொடுத்தாங்க.
ஆமா,
ஆட்டுக்குட்டியை பார்த்தா பொண்டாட்டி ஞாபகம் வரும், பொண்டாட்டியை பார்த்தா ஆட்டுக்குட்டி ஞாபகம் வரும்.
முகத்தை பார்க்க போறது. ஆமா ஆமா ஆமா.
அப்படியாப்பட்ட ஆட்டுக்குட்டி தொடைய புடிச்ச என்ன, உங்க பொண்டாட்டி தொடைய புடிச்ச அவன்
இது வரைக்கும் போயிடுச்சா? ஏப்பா உனக்கு எத்தனை ஆடுப்பா தேவை?
போயிடுச்சு. அந்த
எத்தனை ஆடு உனக்கு தேவை?
கேட் எனக்கு ஒண்ணு தேவை, ஒண்ணு தேவை.
ஒண்ணு தேவையில்லை. என்ன கேட்கணும் இல்லை இவங்களை கேட்கணும்?
சரி,
யாரையுமே கேட்காம ராத்திரி நேரத்துல உனக்கு பட்டியல் என்ன வேலை?
கேட்டு வாங்கிட்டு போலாம் தான் வந்தேன் சாமி.
அப்ப ராத்திரி நேரத்துல போனா ஆடு திருடா யாருக்குமே தெரியாது நினைச்சிட்டே நீ?
ராத்திரி நேரத்துல வந்து கேட்டு வாங்கிட்டு போலாம் தான் வந்தேன் சாமி.
நேரா அரண்மனைக்கு போய் வீட்டுக்கு போயிருந்திருக்கலாம்,
ம்
சரி சரி
மா பங்களாவுக்கு போயிருந்திருக்கலாம்.
ம் ம்
எஜமா இல்லையா?
சரி
எஜமா பொண்டாட்டி இருக்குல்ல, போனா வேணாம்னா சொல்லு, ரெண்டு கடை புடிச்சு கொடுத்துருக்கும்ல.
ஆ ஏய் ஏய், இந்த பாருப்பா, என்னை பத்தி உனக்கு தெரியாது.
சரி
நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். கோபம் தருவ பொல்லாத.
இருக்கட்டும்.
எங்க ஐயா எஜமா சாதாரணப்பட்டால் நினைக்காத.
ம்
ம்
எங்க எஜமா இந்த ஊர்ல ஒரு கல்யாணமா அங்க ஐயா மாப்பிள்ளை. அதே மாதிரி இந்த ஊர்ல ஒரு கருமாதி அங்க ஐயா போனா போனதுக்கு மாலை மரியாதை செய்வார்.
சரி. ஏ
நல்லது கெட்டது எல்லாமே என் தலைமையில நடக்கும். இந்த பாருப்பா நஞ்சப்பா, நீ பட்டிக்கு ராத்திரி நேரத்துல போயிருக்கிற, ஆடை தேர்ந்தெடுத்திருக்க, தடவி பிடிச்சிருக்கிற, பிடிச்சி தோல் மேல போட்டு நாலு எட்டு போகும்போது ஒரு கப்பல் பிடிச்சிருக்கிறாங்க.
எஜமா
சத்தியமா திருடல
இந்த பாரு, இவங்கெல்லாம் ரொம்ப காலம் வேலை பார்க்கிற நாணயமான ஒரு மனுஷங்க, பொய் பேச மாட்டாங்க.
சத்தியமா எஜமா? ம்
சாமி, சத்தியமா திருடல வந்துருங்க.
இந்த பாருப்பா, சாமி எல்லாம் எனக்கு வெகு தூரம். சத்திய பொங்கல்லாம் பொங்கல்லாம் எனக்கு சத்திய, அதாவது எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி.
போன வாரம் கூட மூணு பேர் வாங்கி தின்னீங்களே, இப்ப கூட சங்க பொங்கல் போட்டாங்க, சக்கரை பொங்கல்.
யார நீ சாப்பிட்ட பேர் சொல்லிட்டு இருக்கிற?
இல்ல வாங்கி சாப்பிட்டது சொன்னமுங்க.
இந்த பாருப்பா, சாமி பேரை சொல்லி படுத்து நினைக்காது. சாமிக்கு எனக்கு வெகு தூரம். சாமி மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது.
சரி
இந்த பாருப்பா, எப்ப நீ ஆடு திருடியோ, இந்த கை, இந்த கையில தான், இந்த கையில தான் ஆடை பிடிச்சி தூக்கி போட்டா.
இந்த கையெல்லாம் திருடினா எஜமா? ஆமா ஆமா.
இந்த கையை என் கண்ணுக்கு முன்னால் நெருப்புல வேக
ஆ நெருப்ப கையில ஓடுற ஏன் நேந்திரியா
நேந்திரியா இல்ல, ஏன் நேந்தன?
நேந்திரியா?
வந்துடுறேன்.
சும்மா உங்களுக்கு முன்னாலே திருட்டு போய் திருடி புட்டு தைரியமா அக்கினிய கையில ஏந்திராங்கிறானே, உன் கை வெந்து போயிரும்டா.
ஏய், இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு கை, உன் கை பாரு வேகம் போகுது. ஏய், பேசிக்கிட்ட நெருப்ப கொண்டு வராங்க.
கொண்டுடா எஜமா இங்க வாங்க. அவனை அக்கினி ஏன்னு சொன்னீங்களே, அவன் கையில மாயமந்திரம் தடவி இருந்தானா?
நஞ்சப்பா, இப்படிப்பட்ட யோசனை தொடர்ந்து தான் நீ பக்கமா இருக்கணுங்கிறது.
எஜமா ஆ ம் ஆமா
பார், இவனெல்லாம் நம்ப முடியாது. அக்கனி ஏந்த கையில நல்லா தண்ணி ஊற்றி தான் கழுவணும்.
கழுவிட்டு ஏந்த விடணும்.
ஏதாவது மாய மந்திரம் படிச்சா கூட அதோட போயிருந்தா.
எஜமா இன்னைக்கு தான் எஜமா நீங்க சோத்து இந்த மாதிரி பேசுறீங்க. அன்பு சாதசர்களே, இப்பொழுது வீரபாகு சாமனாகப்பட்டவர் எல்லா தாய்களுக்கும் முன்னால் வந்து உட்காருங்கம்மா.
அப்படியே அங்க உட்காந்துருக்கிறவங்க முன்னாடி வாங்கம்மா.
வீரபாகு சாம்பனாகப்பட்டவர் கழுவன் என்று சொல்லி நெருப்பை கையில போடுறாங்க. அந்த நெருப்பை கையில ஏந்தும் போது அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீர்களானால் உங்கள் குடும்பத்திலே தீய சக்தி இருந்தால் விலகும் ஐதீகம் இருக்கிறது. தயவுசெய்து பக்கத்தில் வாங்க, எல்லாம் பக்கத்தில் வாங்க, எல்லாம் பக்கத்தில் உட்காருங்க. இந்த நேரத்தில் அவர் அக்கினி ஏந்தும் பொழுது உட்கார்ந்துருக்க யாருக்கா சாமி வந்துடும். சாமி வந்தாங்கன்னா இந்த பூங்கரகத்தை எடுத்து அந்த மரத்துக்கடியில வைக்கணும். எல்லாம் பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, அக்கினி கேந்து வாங்க, எல்லாம் வாங்க வாங்க. யாரும் படுக்காதீங்க, எந்திரிச்சு உட்காருங்க, எந்திரிச்சு உட்காருங்க, எந்திரிச்சு உட்காருங்க. இந்த வீரபாகு சாம்பகன் இப்பொழுது அந்த தெய்வத்தை நினைத்து அக்கினியை கையில் ஏந்தும் பொழுது எல்லாம் எந்திரிச்சு வந்து பாருங்க. எல்லாம் எந்திரிங்க, எந்திரிச்சு படுக்காத, எந்திரி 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 எந்திரிங்க.
சாமி அழைக்கக்கூடிய வேளையிலே அருளாக ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து கொடுக்கணுமா?
அப்படியே சாமி அழைப்பாங்க. சாமி அழை
கொஞ்சம் அப்படியே முன்னாடி வாங்க. கரகத்தை தொட்டால் நம்ம இப்பொழுது கிரகங்கள் விலகுவது ஐதீகம். அப்படியே முன்னாடி வாங்கம்மா கொஞ்ச நேரம். தாக்கி வெள்ளுடையார் தெய்வம் இல்லை, தெய்வ சக்தி இல்லை, நான் தான் கடவுள், நான் தான் தெய்வம் என்று வாழ்ந்து வருகிறார் தாங்கி. ஆண்டவரும் முன்னதாக அருளாக ஆடி வந்து இந்த கரகத்தை எடுத்து ஆட வேண்டும் தாங்கி.
இந்த சூடம் இருக்கான்னு கோயில கொண்டாங்க.
வந்து வருகிற மக்களுக்கு வேண்டுகிற வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருகிற தெய்வம் ஊரை கட்டி காப்பது உண்மை என்றால் அம்மா, வருகிற மக்களுக்கு வேண்டுகிற வரத்தை கொடுத்து வாழ்ந்து வருவது நீதி என்றால் தாங்கி அழைக்கும் ஒரு குரலுக்கு அருளாக ஆடி வர வேண்டும் தாங்கி.
அண்ணே கோயிலுக்கு ஒரு சூடம்.
கரகத்தை எடுத்து ஆட வேண்டும் தாயே. ஓடிவா ஆடிவா ஆடிவா தாயே.
அம்மா என்ன செய்ய போறேனம்மா முத்தாளம்மா, தாயே என்ன செய்ய போறேனம்மா முத்தாளம்மா.
என்ன செய்ய போறேனம்மா முத்தாரம்மா, நான் எது செய்ய போறேனம்மா முத்தாரம்மா.
அம்மா நாலு பிள்ளை கல்லாச்சே முத்தாளம்மா, தாயே நல்ல தீர்ப்பு தாருமம்மா முத்தாளம்மா.
முத்தாரம்மா, நீதான்
அம்மா பிள்ளை காரியம்மா முத்தாளம்மா, தாயே விளையாட வந்தீனியே முத்தாளம்மா.
முத்தாரம்மா,
ஓடி வர வேண்டுமம்மா முத்தாளம்மா, தாயே ஓங்கார நாயகியே முத்தாளம்மா. நாலு பிள்ளை கல்லாச்சே முத்தாளம்மா, தாயே நல்ல தீர்ப்பு தாருமம்மா முத்தாளம்மா. அம்மா சகோதரியே முத்தாளம்மா, தாய் ஓடி வந்து காருமம்மா முத்தாளம்மா. அம்மா மஞ்ச முகத்தழகி, அம்மா மஞ்ச முகத்தழகி, ஓடி வர வேண்டும் அம்மா.
நாலு பேரை கண்ணாக்கி முத்தாள நீ வாழுமம்மா. சிவக்கலையா பரங்கோபமாகலையா தூக்கி எரிய வேண மாறி எரிய வேண.
ஓடியாமா
அப்பா முருகேசன் அந்த பூங்கரத்தை வாங்கி மறந்துட்டு வைப்பா. முருகேசு அப்படியா? குமார் எங்க? குமார காண. சரி அப்படி வா. இல்ல கைது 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 கைது. நேந்திரங்க ஏந்திட்டியா? இல்லை ஏந்திட்டியான்னு கையில நெருப்பு கையில ஏந்திட்டியா?
எந்திரிச்சுனே.
எஜமா எஜமா, அவன் அக்கினிய கையில ஏந்திட்டானுங்க. நல்லவன் சொன்ன எவன் கேட்கிறான்?
பாருப்பா, எங்க ஆளக்கான சாப்பிட போட தள்ளி போட்டியா?
இதான் இங்கதான் இருக்கான். அள்ளி போட்டுக்க.
கை எரியுதா? கை கட்டு.
வயசு புள்ள கை மாதிரி அப்படியே இருக்கு.
நஞ்சப்பா, கை கொஞ்சம் கூட வேகலையாடா.
அவன் அக்கினியை கே ஏந்தும் போது என்ன தெரியுமா சொன்னியா? மாரியம்மா முத்தாளம்மா பகவதியம்மான்னு சாமியை கூப்பிடுற உங்க வேற அவன் சொல்லவே இல்லைங்க. அவன் தெரியல.
என்னை பத்தி என்ன சரியா தெரியல. இந்த ஊருக்கே தெய்வம் எடுத்துக்கிட்டா நான் தான்.
ஆமா, இருக்கிற இருக்கிற கோயில பூரா
நீ ஏன் பேரை தான் சொல்லணும். அக்கடி ஏந்தும் போது வெள்ளுடையார வெள்ளுடையாரு என் பேரை சொல்லி ஏந்துருக்க சொல்லவே இல்லையா?
உங்க வேற அவன் சொல்லுங்க. எதுக்கு சொல்றேன்?
இந்த பாருப்பா, கை வேகலைங்கிறதுக்காக நீ நிரபராதி சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி,
திருட்டு திருட்டு தான்.
ம்
நீ ஏதோ மாய மந்திரம் படிச்சிருக்கிற, அதனாலதான் கை வேகலை.
கை வேகல நான் நிரபராதி.
எஜமா, அப்படியே பச்சை தவக்கால கொழுப்பு இருக்குதுல்ல, அதை கையில தடவி அப்படியே நெருப்புல உள்ள உள்ள இருக்கலாம், ஒண்ணும் செய்யாதுங்க எஜமா.
அதான் அந்த அந்த மாதிரிலாம் படிச்சிருவோம்.
படிச்சிருப்பேன்.
ஏப்பா இந்த பாருப்பா, இப்பயும் கேட்கிறேன், உங்க அப்பா முகத்துக்காக ஒண்ணு மன்னிக்கிறேன்.
சரி
மன்னிச்சு கூட ஒரு ரெண்டு ஆடு கூட என்னமா தார வச்சு புரிஞ்சுக்க.
சரி, அப்ப போயிட்டு வா.
நிஜம் நிஜமா வெள்ளுடையாரு,
அடிச்சேன் எங்கடா
நிச்சயமா
நான் தெரியாம ஒரு வார்த்தை சொல்லு.
இல்லடா, நீ அங்க வர்றப்ப நான் மாட்டிக்குவேன்டா.
வெள்ளுடையாரு நான் தெரியாம சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன்.
ஒருபோதும் சொல்ல முடியாது. ம்ஹும். சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
என் பேர் சொல்ல மாட்டேன். நிஜப்பா
இங்கதான் இருக்கேன்.
இன்னும் யாருமே என்னை பத்தி தெரியல.
அவனுக்கு தெரியல எஜமா, எனக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும். பக்கத்துலயே இருக்காங்க.
நிஜப்பா என் ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிறான், இன்னொரு முகத்தை பார்த்ததே இல்லை.
வெளியே காட்டாதீங்க, உள்ள வச்சுக்குங்க.
தூங்கிட்டு இருந்த மிருகத்தை தட்டி எழுப்பிட்டானா? தட்டி எழுப்பிட்டான்.
ஐயோ தட்டிட்டானா
ஆமா, இனிமே கோபம் வந்து அது அடங்கவே அடங்காது.
தெரியும் எனக்கு.
அதனால நீ இப்ப என்ன செய்யறீங்கன்னா, கழுவு மரத்தை பிடிச்சி கட்டு.
ஏன் உன்னைய மரத்துல பிடிச்சி கட்டு போற முடியும்? எந்த தெய்வம் வந்து உன்னைய காப்பாத்து பாக்கலாம்.
ஏப்பா ஏப்பா இங்க என்ன பாருப்பா, இப்ப கழுவு மரத்துல எதுக்கு கட்டுறேன்?
பாருப்பா பாருப்பா பாருப்பா.
எதுக்கு?
இந்த அக்னி எந்த போது தெய்வம் வந்து காப்பாத்துன்னு சொன்னிய, இப்ப இந்த கழுவு மரத்துல ஒண்ணு பிடிச்சி கட்டி வைக்கிறேன்.
ஆமா, சரி
எந்த தெய்வம் வந்து உன்னை காப்பாத்த நான் பார்க்கிறேன்.
சரி.
நீங்களா? சரி
அங்க கூட்டிட்டு போடா. நஞ்சப்பா, காவல் கண்ணு கருத்துமா இருக்கணும்.
எஜமா. சரிங்க எஜமா.
உன்னை நம்ப முடியாது.
ஆமா எஜமா.
தப்பிச்சு போறான்னு போயிருவான்.
ம் ஆ தெரியுங்க எஜமா.
அவன் மட்டும் தப்பிச்சு போயிட்டான்னா என்னை பத்தி உனக்கு தெரியுமில்ல? கையை நீட்டு.
நூறு மணி சத்யா. ஏ போறடே போறடே பாருடே ஏ போற.
ஏய், யாரையா சொல்ற?
இல்ல அவனை காட்ட
ஏய்,
சரிங்க எஜமா, நீங்க போங்க எஜமா. இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாவது வீட்டுக்கு போங்க.
ஏன் வீடு
குஞ்சு ரசிக்கிறேன் இருக்க. போறாடே போறாடே. டேய் இந்தடா பாருடா, அங்க பாருடா.
அங்க அவரை பார்க்க சொல்லிட்டியா? நிஜமா உங்களை இல்ல,
உங்களை நீங்க போங்க எஜமா.
கையை எங்க நீட்டுற மாதிரி
இல்ல அங்க அவன்கிட்ட சொன்னாங்க எஜமா, நீங்க போங்க.
மரியாதைன்னு பையன்.
கிறுக்கு பையன்.
விட்றா டேய் போடா. அது அவனை சொன்னாங்க, உங்களுக்கு
சரி, ஓகே ஓகே.
அன்பு சார் ரசிகர்களே, இந்த மரமானது சிவபெருமான் ஐக்கியமாகக்கூடிய ஒரு மரம். இந்த மரத்துக்கு முன்பாக முத்தாளன் தங்கி என்று சொல்லக்கூடிய காளீஸ்வரி நாகேஸ்வரி என்ற பூங்கா வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது வீரபாகு சாமனாகப்பட்ட ஒரு மரத்தில் இருக்கும் பொழுது தங்கள் மனதால் கல்யாணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், தொழில்துறை நஷ்டமடைந்தவர்கள், எந்த ஒரு குறையாக இருந்தாலும் சரி, தாயே காளீஸ்வரி நாகேஸ்வரி சிவபெருமானே என்று நினைத்து இந்த மரத்தை சுற்றி வந்து தங்கள் கையில் உள்ள காணிக்கை செலுத்தி உறுதி வாங்கி சென்றீர்கள். ஆனால் அவர் குடும்பம் சிறப்பு சிறப்பாக இருக்கும் ஐதீகம் இருக்கிறது. காணிக்கை இருந்தாலும் சரி, காணிக்கை இல்லைன்னாலும் சரி, எல்லாரும் துணி வாங்கிட்டு போய் உட்காருங்க. நாடகம் முடிஞ்சிருச்சு, யாரும் வீட்டுக்கு எந்திரிச்சு போயிட வேண்டாம். கடைசியில் முத்தாரம்மன் அருள்வாக்கு பற்றி தான் போகணும். இப்போ வீரபாகு சாமனை சூடம் ஏற்றி அந்த தீபாவளி செய்யும் பொழுது அனைத்து வரும். தேங்காய் எங்க போய் எல்லாம் வேஷம் போட்டீங்களா? இந்த குமார் எங்க போனாப்ல? தம்பி நடராஜுக்கு.
சும்மா இருக்க.